குழந்தைகளை வழிநடத்தி வருகின்றோம். இந்த ஆண்டு அனைத்து 10, 11, 12 மாணவ செல்வங்களும் ஒரு தேர்ச்சி என்பதை காட்டிலும் மிக உயர்வான மதிப்பெண்களை பெற வைக்க முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. கடந்த ஒரு வாரமாக சேர்க்கை, மார்ச்சில் எக்ஸாம் எழுதுனதுல திரும்பவும் ரிசல்ட், இப்படி பல்வேறு பணிகள் அத்தனையும் நம்ம குழந்தைங்க முதல் முறை விடுபட்டு போன குழந்தைகளும் தேர்வுல இந்த முறை தேர்ச்சி பெற்று உயர் வகுப்புக்கு சென்றுட்டாங்க. இதெல்லாம் தமிழக அரசு நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய சலுகை. வருடம் வீணாகாம வந்துகிட்டு இருக்குது. அடுத்து இந்த பள்ளி மாணவர்களுக்காக அரசு அறிவிக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் அனைத்து வகுப்பாசிரியரோட நல்ல ஆதரவோடு உரிய நேரத்துல அந்த பணிகள்லாம் செஞ்சு மாவட்டத்துல நல்ல பேரோட நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கு எங்க ஆசிரியர்களுக்கு நான் இந்த சமயத்தில் நான் நன்றி சொல்லணும். எங்களுக்கு கற்பித்தல் பணியை தவிர ஒரு 10 ஆண்டுக்கு முன்னா ஆசிரியருக்கு இருந்த பணி நிலைமை வேற, ஆனா இன்னைக்கு இருக்கிற பணி நிலைமை வேற. அதே போலதான் பெற்றோர்களுக்கும் அதே கஷ்டம்தான். 10 ஆண்டுக்கு முன்ன இருந்த குழந்தையோட மனநிலை வேற, இன்னைக்கு இருக்கிற மனநிலை வேற. ஒரு வார்த்தை சொல்ல முடியல. வார்த்தை என்ன கண்ணுல பார்த்தாவே போதுங்க, தப்பா புரிஞ்சுக்குதுங்க. நம்ம அவங்க நல்லதுக்கு தான் இருக்கிறோம். ஒரு சினிமா படத்துல சொல்லுவாங்க, செந்தாமரை ரஜினியை சாட்டையில் அடிப்பாரு, ஓ நல்லதுக்கு தான் தம்பி அடிக்கிறோம் பாரு. இன்னைக்கு அதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாதுங்க. ஓ நல்லதுக்குங்கிறத புரிஞ்சுக்கிற சக்தி அந்த குழந்தைங்களுக்கு இல்லைங்க. ஆக இப்பேற்பட்ட சூழல், அதுக்கு பல காரணங்கள். ஒன்று உழைச்சிருக்கிறோம், அடுத்தது நம்ம உயிரை கொடுத்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் அந்த குழந்தைங்க எல்லாம் புரிஞ்சுக்கிற பக்குவம் வரல, வரும்னு நம்புறோம். நாங்களால முடிஞ்ச அளவுக்கு வீடு, அடுத்தது பள்ளி. வீட்டை விட பள்ளியில தான் இங்க ரெண்டு சாதகமான நிலைமை இருக்குது, பாதகமானதும் இருக்குது. நல்லா பயன்படுத்தி முன்னுக்கு வர்றதும் பள்ளிக்கூடத்தால தான். தீய சகவாசத்தால தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை இழந்துடுறதும் அதே பள்ளிக்கூடத்துல தான். நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் நம்ம குழந்தைகளை கொண்டு வருவோம். அதுக்கு நாங்கள் என்னென்ன முன்முயற்சி எடுக்க முடியுமோ அதை பெற்றோரோட ஒத்துழைப்போட நாங்கள் சிறப்பாக செஞ்சு தர்றோம் அப்படிங்கிற உறுதியை இந்த பள்ளியின் தலைமையாசிரியர் முறையில் என்னால் சொல்ல முடியும். எங்களது அருமையான டீம், 35 டீச்சர்ஸ், ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. இப்போ இந்த 1.5 மாசத்துல இரண்டே இரண்டு புகார்கள் மட்டும்தான். இது தவிர எங்களுக்கு உண்மையாலுமே கடந்த ஆண்டு நான் இருந்ததுக்கும் இந்த ஆண்டு இருக்கிறதுக்கும் ரொம்ப ஒரு மாற்றத்தை என்னால் உணர முடியுதுங்க. குழந்தைகள்கிட்டையும் அந்த அடாவடித்தனம்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நம்ம நல்லதுக்கு தான் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த உணர்வோட அந்த குழந்தைங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பெற்றோர்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீங்களும் குழந்தைய திட்டிடாதீங்க. எங்கள் நிலைமை என்னமோ அதே தான் உங்களுக்கும். நாங்கள் முதல்ல பெற்றோர், அப்புறம் தான் ஆசிரியர். எங்ககிட்ட வர்ற குழந்தைக்கு ஒரு சிறு காயம் படக்கூடாது. காலையில் ஒவ்வொரு ப்ரேயர்லையும் பேசாத நாள் இல்லைங்க.
ஒரு அந்த காலையிலேயே அந்த குழந்தை மனசுல ஒரு பாதுகாப்பு உணர்வு, நீ எங்க பார்வையில பத்திரமா இருக்கிறேங்கிற உணர்வை நாங்கள் ஏற்படுத்திட்டு தான் வகுப்பையே தொடங்குறோம். அந்த அளவுக்கு நாங்கள் தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்க பார்வையை விட்டு ஒரு 3 குழந்தைங்க, நேற்று 12வது குழந்தைங்க நான் வகுப்பாசிரியர் சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போனேன். நான் விடலை. ஒரு 2 மணிக்கு பேரண்ட்டுக்கிட்டே பேசி அந்த பிள்ளை ஏன் வீட்டுக்கு வந்துச்சு, அந்த காரணத்தை நீங்கள் கேளுங்க, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுகிறோம். அப்போ அந்த பேரண்ட்டு அது குழந்தை வந்துருச்சு, அவ்வளோதான், பாப்பாவுக்கு தலைவலிக்குது, வீட்டுக்கு வந்துட்டா. ஆனால் இங்கே எங்களுக்கு தான் தெரியும், ஃபிசிக்ஸ் டெஸ்ட் கொடுத்தோம், அந்த டெஸ்ட்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் தலைவலிங்கிற காரணத்தை எடுத்து கிளம்புது. ஒரு மாதம் தான் ஆகுது, பாடம் புரியாமல் தான் இருக்கும். இதுக்கு தான் இப்போ குழந்தைங்களையும் வர வச்சுங்க உட்கார வச்சிருக்கிறேன். நாங்கள் என்ன கஷ்டப்படுறோம் அந்த குழந்தைங்க தெரியட்டும். பாடம் வருந்தி வருந்தி வருவாள், கல்வி வருந்தி வருந்தி தான் வரும். இதை அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. இடையில உடல்நலம் குன்றி இருந்தால் கட்டாயம் உங்கள் கவனத்துக்கு வரும். ஸோ இதுங்க சாக்கு போக்கி சொல்லி போகிறத நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். திரும்ப நாங்கள் தொலைபேசியில் கொடுக்குறோம். அடுத்தது நாங்கள் தொலைபேசியில் எதேனும் வந்தால் உங்களுக்கு எவ்வளவோ பணிச்சுமை இருந்தாலும் சரி, திரும்ப லைனுக்கு வந்து அந்த விஷயத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுவே போதுமானது. ஸோ நம்மளுடைய 2 பேருடைய நோக்கமும் அந்த குழந்தைங்க நல்லா வரணுங்கிறது தான். நீங்கள் பெற்றோர்கள், நாங்கள் அரசு பணியாளர்கள்.